வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இப்போ நம்ம எல்லாருமே இந்த பூமியில் வாழறோம். இப்போ நமக்காக வாழறதுக்காக ஒரு வீடை கட்டி அந்த வீட்டுக்காக கிரகப்பிரவேசம் எல்லாம் செய்கிறோம் இல்லையா? நம்ம அந்த வீட்டுக்குள்ளே நல்லா சந்தோஷமாக வாழணும்னு சொல்லி கிரகப்பிரவேசம் பண்ணுறோம். ஸோ ஆனால் இந்த பூமியில் நாம் பிறக்கும் பொழுதும் அந்த வானத்தில் இருக்கிற பன்னிரெண்டு கோள்கள், பன்னிரெண்டு வீடுகள், அந்த ஒன்பது கோள்கள், இதிலிருந்தெல்லாமும் நமக்கு சக்தி வந்து நம்மளை நல்லபடி வாழ வைக்கணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கு இல்லையா? ஸோ எப்படி அந்த கோள்களுக்கு, கிரகங்களுக்கு நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணணுன்ற விளக்கத்தை மகரிஷி நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காரு. ஸோ அந்த தெளிவை பெற்று நாம் வாழ்க்கையை இனிமையாக வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
ஆமா, இப்போ இந்த கோள்களுக்கும் மனிதனுக்கும் பாருங்க, மனிதனும் பல ரசாயனங்களை உடைய அந்த ரசாயனங்களால் ஆக்கப்பட்ட காந்த சக்தியினால இயக்கக்கூடிய ஒரு யூனிட். அதே போல கோள்களும் காந்த சக்தியும் ரசாயனமும் சேர்ந்த ஒரு யூனிட். அதுல இருந்து அலை வீசிட்டு இருக்குது, இங்க இருந்து அலை வீசுது. இப்போ யாரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேர் நட்பு வச்சுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய குணாதிசயங்கள் எல்லாம் இவருக்கு வரும், இவருடைய குணாதிசயங்கள் எல்லாம் அவருக்கு வரும். அதுவே மாற்றமாக கூட அமையலாம். காரணம், அந்த எண்ண அலை ஒண்ணு அடிக்கடி உட்கார்ந்து பேசி நெருங்கி இருக்கிற போது அந்த உடல்ல இருந்து ரசாயன அலையும் உண்டாகும். வேப்ப மரத்தை அடியில இருந்தா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. அப்படி ஒவ்வொரு மரத்த அடியில இருந்தாலும் கூட அதனுடைய அலை வீச்சு படும்போது அதனால அந்த மாற்றம் உண்டாகும். அது அதனால நாம உலகத்தின் மீது இருக்கோம். இந்த உலகத்துல நீங்க பிறந்த போது, ஒவ்வொருவரும் பிறந்த போது ஒன்பது கிரம கிரகங்களும் எந்தெந்த நிலையில இருந்தன என்று கணக்கெடுத்தா அன்னைக்கு அந்த டேட்டை பார்த்தா தெரியும். அதுல இருந்து பார்க்கிற போது செவ்வாய் வந்து கிட்ட, அதாவது அதே இடத்துல அதே நேர்கோட்டுல இருக்கிறதா வச்சுக்கிட்டீங்கன்னா ஐந்து கோடி மைல் தூரத்துல இருக்கும். ஏன்னா சூரியனுக்கும் பூமிக்கும் ஒன்பது கோடி, சூரியனுக்கு செவ்வாய்க்கும் பதினாலு கோடி. அப்படியானா ஒரே நேர்கோட்டுல வர்ற போது ஐந்து கோடி மைல் தூரத்துலதான் இருந்திருக்கணும். சரி, இதுவே அப்புறம் இது மாறிட்டே வருது இல்லையா? அடுத்த பக்கம் செவ்வாய் இருக்குது, இங்க பூமி இருக்கிறதுன்னு வச்சுங்க. எவ்வளவு தொலைவு இருக்கும்?
இங்க இருந்து சூரியனுக்கு ஒன்பது, அந்த சூரியன்ல இருந்து அங்க செவ்வாய்க்கு பதினாலு, பதினாலு ஒன்பது இருபத்தி மூணு கோடி மைல் தூரத்துல இருக்குது. இப்போ இருபத்தி மூணு கோடி மைல் தூரத்துல இப்ப வந்துடுது செவ்வாய் பூமிக்கு. இந்த பூமிக்கு அஞ்சு கோடி மைல் தூரத்துல இருந்து செவ்வாய் அலை வந்தத அதே அழுத்தம் இருபத்தி மூணு கோடி மைல்ல இருக்குமா? அப்போ ஒரு கிரகம் கிட்ட இருக்கிற போது என்ன அலைவீச்சு இருந்ததோ அது தூர இருக்கிற போது அதனுடைய அழுத்தம் குறைவுபடும். அதுக்கு தக்கவாறு அதனுடைய விளைவுகள் வேறுபடும். அப்போ இது கிட்ட தூரம் வந்தா ஒரு மாறுதல் வருது இல்லையா, அது மனசுல வச்சுங்க. அதோட ஒரு கிரகத்தினுடைய அலை நமக்கு வந்துகிட்டே இருக்குது, அதுக்கு மத்தியில இன்னொரு கிரகம் இருக்குது, அல்லது அதுக்கு அப்பால இருக்குதுன்னு வச்சுங்க அதே கோட்டுல. இப்ப ரெண்டு கிரகத்தினுடைய அலை ஒரே கோணத்துல வர்ற போது அதே இருக்குமா? இந்த ரெண்டு சேர்ந்த உடனே அந்த கூட்டினால சில வேறுபாடுகள் உண்டாகும். இத கன்ஜங்ஷன் சொல்லுவாங்க. அது இதுக்கு அப்பாலாக இந்த பிரபஞ்சத்துல உள்ள எல்லா சூரியன்களையும் சேர்த்து நட்சத்திரங்கள் சொல்றேன்னு, இது எல்லாம் அந்த குரூப் குரூப்பா பிரிச்சு அந்த அலைகளை கணக்கெடுத்த போது பனிரெண்டு வீடுகளாக கொண்டாங்க. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், இதெல்லாம் ஒரு ஜீவனுடைய பேர் தானே. அது ஜீவன் இல்லைங்க. மேஷம்னா ஆடு. அந்த தூரத்துல இருந்து பார்க்கிற போது பூமியில எந்த மாதிரியான ஷேப் அந்த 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 கூட்டத்துக்கு இருக்குது என்று பார்த்து கிட்டத்தட்ட அதே பேரை வச்சுட்டாங்க. மேஷம் ஆடு, அதுக்கு அடுத்தது ரிஷபம் மாடு, அதே போல ரிஷபம், மிதுனம், கடகம். கடகம்னா நண்டு, சிம்மம், இப்படி பேர்களெல்லாம் பனிரெண்டு வச்சிருக்காங்களே. இந்த பனிரெண்டு குரூப்ல இருந்தும் நமக்கு எப்பொழுதும் அலைகள் வந்து கொண்டேதான் இருக்கின்றன. அப்போ ஒவ்வொரு கிரகமும் அதுக்கு நேர்ல வர்ற போது தனியாக ஒவ்வொரு கிரகத்துக்குனுடைய தத்துவம், அதாவது அலையினுடைய குணாதிசயங்களும் வேறுபடும். ஒண்ணு கிட்ட தூரம் வர்றதுனால வேறுபடுது, ஒரு கிரக அலையோட இன்னொரு கிரக அலை சேர்ற போது வேறுபடுது, அந்த வீடுகள்ல இருந்து குழுல இருந்து வரக்கூடிய அலை வேறுபடுது.
இப்போ இதெல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குமா? பிறந்த நாள்ல இருந்து நம்முடைய வாழ்நாள்ல அதெல்லாம் எப்படி எப்படி மாறிக்கொண்டே வருதோ அதுக்கு தகுந்தவாறு அந்த அலை நம்மோட சேர்ற போது நம்ம ஜீவகாந்த சக்தி அன்று இருந்த, அதாவது பிறந்த போது இருந்ததுக்கு இப்ப இருக்கிறதுக்கு உள்ள வித்தியாசத்துக்கு தகுந்தவாறு பிளஸ் மைனஸ் கூட்டவும் ஆகும், கழிக்கவும் ஆகும். அதுல குணங்களும் கூடும் அல்லது உடலினுடைய நிலைமையும் கூடும். அதுக்கு தக்கவாறு உடலடையும் ரசாயன மாற்றங்கள் ஒப்ப உட்கொள்ளும் சுவாசம், இரத்த ஓட்டம், உடலளவு ஆகார சீரணத்தில் குறிப்பிட்ட மாறுதல்கள், அறிவின் போக்கில் திடம் பெறுகல் குறைதலோடு ஜீவபஷ்ய திறன் மாறல், அதன் விளைவாய் சமூக வாழ்வில் குடல் வாங்கல் அனுபவித்தல் இவற்றில் காணும் கூர்ந்துணரத்தக்க பல நிகழ்ச்சிகள் ஆம். இதுதான் கிரகங்களுக்கும் மனிதனுடைய வாழ்வுக்கும் உள்ள தொடர்பு. தொடர்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. அது எங்கேயோ இருக்குது, நான் எங்கேயோ இருக்கிறேன். இல்லை, ஒவ்வொரு கிரகத்துல இருந்து வரக்கூடிய அலை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் வீசிக்கொண்டுதான் இருக்குது. அங்க எந்தெந்த பொருள் இருந்தாலும் அது மேல தாக்கி கொண்டுதான் இருக்கு. தாக்கும்போது ஒரு அலை எங்க இருந்து புறப்படுகிறதோ அந்த புறப்படும் இடத்துல இருக்கக்கூடிய தன்மை அந்த அலையில அவ்வளவு இருக்கும். எந்த பொருள் மீது மோதுகிறதோ அத்தனையும் அது இதனுடைய தன்மைக்கு தகுந்தவாறு இங்க தூண்டிவிட்டு இதை தன்மாற்றம் அடைய செய்யும். அதனால எந்த அலை நமக்கு பட்டாலும் சரி, அதுக்கு தக்கவாறு நம்முடைய ஜீவகாந்த சக்தியும் மாற்றம் பெற்று அது உடலால, உள்ளத்தால, வாழ்க்கையில உள்ள சிக்கலால அல்லது வெற்றியால அது மாற்றம் அடைந்து கொண்டேதான். இவ்வளவும் தாண்டி இந்த ஜீவகாந்த சக்தியை ஒழுங்குபடுத்தி கொள்ளணும்னு சொன்னா மன அலைச்சூழல்னாலையும் நீங்க செய்யற செயல்னாலையும் மாறுதுன்னு சொல்றேன் இல்லையா? உடல் இயக்கம் சரியாக, அதாவது நம்ம செய்யற செயலெல்லாம் அணு அடுக்கு குலையாத இருக்கணும். அப்படி குலைந்த அணு அடுக்கு சரிப்படுத்தணும். அப்படி சரிப்படுத்துறதுக்கு தான் எக்ஸசைசஸ். அதுக்கு மேல மன அலைச்சூழலை ஒழுங்குபடுத்தி வைக்கிறதுக்கு தான் மெடிடேஷன். இந்த இரண்டையும் செய்து கொண்டு வரும்போது ஓரளவுல இத்தனை தாக்கத்துல இருந்து நம்ம விடுவித்துக் கொள்ளலாம், குறைத்துக் கொள்ளலாம். ஆனா பிறந்ததுல இருந்து நூறு ஆண்டு காலம்தான் மனிதனுக்கு வாழ்வுன்னு சொன்னா அதை மாத்துறதுக்கு அது அந்த பிரபஞ்சத்திலேயே இருக்கக்கூடிய விதி. அது அந்த விதியை, அதாவது நான் சாகவே மாட்டேன் ஒவ்வொருத்தர் சொல்லிட்டு இருக்கலாம், நீங்க என்னோட
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.